Hello friends, வணக்கங்க. Welcome Jas lifestyle tips. நான் உங்கள் மஞ்சு. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம பெண்களுக்கு முக்கியமாக தேவைப்படக்கூடிய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாமே வரும், மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஃபர்ஸ்ட் டிப்ஸ் என்ன அப்படின்னா, நம்ம Washin machine கண்டிப்பாக எல்லா பேர் வீட்லையுமே இருக்குங்க. ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு சைடில் வந்துட்டு இந்த மாதிரி பாக்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதில் தான் மோஸ்ட்லி நம்ம வாஷ் பண்ணக்கூடிய ட்ரெஸ்ஸஸில் இருக்கக்கூடிய டஸ்ட்டு ப்ளஸ் அதுலேருந்து வரக்கூடிய நூல் எல்லாமே வந்து அதுக்குள்ளே தான் போய் தங்கும். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும்னா, ஃபர்ஸ்ட் பெட்ஷீட்டு அந்த மாதிரிலாம் நம்ம வாஷிங் மிஷினில் போடுறோம் அப்படின்னா நல்லா உதறிட்டு அதில் ரொம்ப டஸ்ட்டு இல்லாமல் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறமா வாஷிங் மிஷினில் போடுங்க. அப்படி போட்டாலும் திருப்பி எப்படியா இருந்தாலும் நம்ம வந்து வாஷ் பண்ணும்போது அந்த அழுக்கு எல்லாமே இந்த பாக்ஸ்குள்ளே தாங்க சேரும். ஸோ அதை என்ன பண்ணணும், நம்ம வாஷ் பண்ணி முடிச்ச உடனே நம்ம வந்து ஒரு சின்ன ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணணும். இன்கேஸ் சில நேரம் வந்து நம்ம மறந்துடுவோம், இல்லை ஞாபகம் இருந்தாலுமே அப்போ டைம் இருக்கான்றலாம் அப்படியே விட்டுருவோம். ஸோ க குறைஞ்சது வந்து ஒரு வீக்லி ஒன்ஸ் அல்லது மந்த்லி ஒன்ஸ் ஆச்சு கண்டிப்பாக இதை எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி வைக்காம விட்டோம்னா மெயினாக என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோன்னா, திருப்பி நம்ம அகைன் நெக்ஸ்ட் டைம் வந்து ட்ரெஸ் வந்து நம்ம நார்மல் நல்ல ட்ரெஸ் போட்டாலும் கூட அதில் வந்து இந்த மஞ்சு அந்த டஸ்ட்டு எல்லாமே சேர்ந்து திருப்பி அந்த ட்ரெஸ்லேயும் வந்து உங்களுக்கு மிக்ஸ் ஆகும்போது ட்ரெஸ் எல்லாமே ஒரு மாதிரி வந்து ரொம்ப பழசான மஞ்சு மஞ்சு மஞ்சியாக வந்து ஒட்டுற மாதிரிலாம் இருக்குங்க. ஸோ வந்து க்ளீனாகவே வந்து வாஷ் ஆகாது. ஸோ இதை நீங்கள் கண்டிப்பாக வந்து கவனிச்சுக்கோங்க, சரிங்களா? அண்ட் செகண்ட் டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பாத்ரூமில் வந்துட்டு பார்த்தோன்னா, இப்போ இன்கேஸ் உங்களுக்கு வந்துட்டு சின்ன ஆணியெல்லாம் அடித்து நீங்கள் வந்து அந்த பெ பெருக்குமாறு ப்ளஸ் மாப்பெல்லாம் கோர்த்துட்டு இருந்தீங்கன்னா ரைட்டு. இன்கேஸ் சில நேரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் அந்த ஆணியெல்லாம் அடிக்கலை அப்படின்னா நீங்கள் கீழே வைக்கும் போது நம்ம நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய தண்ணி எல்லாமே வந்து அந்த பெருக்குமாரில் பட்டு பட்டு ரொம்ப வந்துட்டு பெருக்குமாறு சீக்கிரமாக வந்து டேமேஜ் ஆகிடுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம மாப்பெல்லாம் வைப்போம் இல்லைங்களா, ஸோ அந்த மாதிரி வைக்கும்போது கீழே வந்து உங்களுக்கு சீக்கிரமாகவே துரு பிடிச்சிடும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இருக்கணும்னா சிம்பிளாக இந்த மாதிரி டிப்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி வேஸ்ட் வாட்டர் பாட்டில் இருந்ததுன்னா அதை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து பெருக்குமாறோ அல்லது மாப்போ வந்து நீங்கள் அழகாக வந்து உள்ளே வந்து போட்டு வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி வைக்கிறதுனால இன்னொன்று மண் புழுவெல்லாம் வந்து சில பாத்ரூமில் கண்டிப்பாக மழை காலங்கள்லாம் வரும். ஸோ அது வந்து பெருக்குமாருக்குள்ளே போய் உட்காராமல் பார்த்துக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். அண்ட் நெக்ஸ்ட் டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கெட்டிலில் வந்து காஃபி வந்து ரெடி பண்ணுறதாங்க. ஸோ நிறைய பேருக்கு வந்து கெட்டிலில் வந்து ஜஸ்ட் நார்மலாக ஹாட் வாட்டர் மட்டும் தான் வைக்கணும்னு தெரியும். பட் நம்ம அதில் மில்க்குமே அழகாக வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ இன்கேஸ் வந்து குழந்தைங்கள்லாம் கை குழந்தைங்களா இருக்கிறாங்கன்னா, இன்கேஸ் நீங்கள் ஒர்க்குக்கு போகிறீங்க, ஓன் ஷாப்லாம் வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் அழகாக அதை எடுத்துகிட்டு போயிடலாம். ஸோ நீங்கள் வந்து தனித்தனியாக வந்து திருப்பி அகைன் அகைன் நீங்கள் காஃபியோ டீயோ வாங்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் குடிக்கணும்னாலும் சரி, குழந்தைங்களுக்கு தரனாலும் கண்டிப்பாக வந்து நீங்களே சூடு பண்ணி அழகாக வந்து ரெடி பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அண்ட் வீட்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கேஸ் வந்து சிலிண்டர் ரொம்ப காலியாக கூடாதுன்னா இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க.
ஏன்னா இது வந்து சட்டுன்னு ஜஸ்ட் ஒரு ஒன் ஆர் டூ செகண்ட்ஸில் வந்து அழகாக வந்து மில்க் வந்து நல்லா பாயில் பண்ணி கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு கருவாடு அதாவது மோஸ்ட்லி வந்து நிறைய பேர் வந்து குழம்பாகவும் வைப்பீங்க அல்லது பொரியலாகவும் பண்ணுவீங்க இல்லையா? அந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு வந்து ரொம்ப உப்பு சுவை தெரியக்கூடாது, ரொம்ப வந்து ஸ்மெல்லு அடிக்கக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா நல்லா வந்து கருவாடை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்க நல்லா மேலே இருக்கிற அந்த ஒயிட் கலர் இருக்குது பார்த்தீங்களா, சால்ட்டு மாதிரி, அது எல்லாமே நீங்கள் அழகாக க்ளீன் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணாலும் சரி குழம்பு வச்சாலும் சரி நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப பேட் ஸ்மெல் வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் நெக்ஸ்ட்டு ஃபிஃப்த் டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு வந்து கண்டிப்பாக வந்து வீடுகளில் வந்து சோஃபா அந்த மாதிரிலாம் வைக்கணும்னு ஆசை இருக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி வைக்கும்போது இப்போ இன்கேஸ் ஓன் ஹவுஸ்னால் ஓகே, இன்கேஸ் நம்ம வாடகைக்கு தான் இருக்கோம் இல்லை லீஸ்க்கு தான் இருக்குது அப்படின்னா ஃபுல்லாக புதுசு வாங்கணும்னு அவசியம் கிடையாது. ஸோ மோஸ்ட்லி வந்து எப்படி இருந்தாலும் நம்ம புது வீடு கட்டும்போது கண்டிப்பாக எல்லா பேருமே நியூவாக வாங்கணும்னு ஆசைப்படுவோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம வாங்கணும்னு அவசியம் இருந்ததுன்னா இந்த மாதிரி வந்து ஆன்லைனில் பார்த்து ரொம்ப கம்மியான ப்ரைஸில் வந்து வாங்கி ட்ரை பண்ணுங்கள். அப்படி வாங்குறது மூலியமாக நம்ம காசு சேவிங்ஸ் பண்ணலாம். அண்ட் வந்து நம்மளுக்கு அஃபோர்டபுள் ப்ரைஸ்லேயும் கண்டிப்பாக கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நாங்கள் வந்து இந்த சோஃபா வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறுபாய் தான் அங்கே வாங்கினோம். நல்லாவே வந்து கம்ஃபர்டபுளாக இருந்தது. ஸோ அதனால தான் நான் மெயினாக உங்களுக்கு இதை ஷேர் பண்ணுறேன். அண்ட் நெக்ஸ்ட் டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம கடைகளுக்காக இருந்தாலும் சரிங்க அல்லது வீடுகளுக்காக இருந்தாலும் சரி, நம்ம இந்த மாதிரி வந்து மேட் வந்து வாங்குகிறோம் அப்படின்னா முடிஞ்ச வரையும் வந்து நீங்கள் டைல்ஸ் தரையில் போடுவீங்க இல்லையா, அந்த மாதிரி டைல்ஸ் தரையில் போடாமல் கீழே வந்து நார்மலாக வந்து ரொம்ப வந்து வழுக்கிட்டு போகாத தரையில் சிமெண்ட் தரையில் அந்த மாதிரி போடுங்க. ஏன்னா குழந்தைங்கள்லாம் இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கீழே விழுந்துடுவாங்க. இல்லைன்னா கீழே வந்து டபுள் டேப் இருந்ததுன்னா வச்சு நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், ஸ்டிக் பண்ணி ஒட்டி விட்ருங்க. இல்லைன்னா நீங்கள் ரொம்ப ஸ்டிஃபானதாக பார்த்து வந்து வாங்கிக்கோங்க, சரிங்களா? அண்ட் அண்ட் நெக்ஸ்ட் டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இந்த மாதிரி ஃப்ளவர்லாம் ஆக்சுவலி நம்ம நார்மலாக வந்து இப்போ வீட்டில் புது வீடெலாம் கட்டிருக்கீங்க இல்லை ஷாப்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்க கொஞ்சம் கஸ்டமருக்கு நம்ம பார்க்கும்போது எப்படின்னா ஒரு மைண்டு ஃப்ரீயாகவும் இருக்கும், நம்மளுக்கும் மைண்டு ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி வந்து ஃப்ளவர்ஸ்லாம் உங்களுக்கு கிடச்சுன்னா வாங்கி வச்சுக்கோங்க. இல்லை நீங்களே வந்து ரெடி பண்ணாலும் பண்ணிக்கலாம். இந்த ஃப்ளவர்ஸ் வந்து எப்படி ரெடி பண்ணுறது நம்மளே ஆர்டிஃபிஷியலான்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ வந்து கண்டிப்பாக நெக்ஸ்ட் அப்லோட் பண்ணுறேன், மறக்காமல் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நம்ம வாங்கி வைக்கிறது மூலியமாக நமக்கு வந்து நான் சொன்ன மாதிரி நல்லா பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் இருக்கும், நல்லா வந்து ஒரு மாதிரி மைண்டு ஃப்ரீயாகவும் ஃபீல் பண்ணுவோம். அண்ட் வந்து பார்த்தோன்னா பார்க்கறதுக்கு நல்லா அழகாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் அதே மாதிரி நம்ம வீடுகள் வந்து இப்போ இன்கேஸ் இப்போ இருக்க ஜென்ரேஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இல்லை குழந்தைகள் மூணு பேர் தான் மோஸ்ட்லி இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம வீட்டுக்கு ஒர்க்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரோம் அப்படின்னா இல்லை வீட்லேயே வந்து இருக்கும்போது நமக்கு கொஞ்சம் வந்து நேச்சுரலோட கொஞ்சம் சேர்ந்து ஆடாகி இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி லவ் பேர்ட்ஸ் வளர்க்குறது இது மாதிரிலாம் வளர்க்கும்போது நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா மைண்டும் ஹாப்பியாக இருக்கும். அண்ட் வீட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தனியாக இருக்கிறோம் லோன்லி ஃபீல்னஸ் வந்து இருக்காது. ஸோ இந்த மாதிரி லவ் பேர்ட்ஸ் முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். லவ் பேர்ட்ஸ் மட்டும்தான் கிடையாது, உங்களுக்கு பிடிச்ச வேறு பறவைகள் எது இருந்தால் கூட நீங்கள் தாராளமாக வந்து இந்த மாதிரி வந்து வீடுகளில் சின்னதாக வந்து நீங்கள் வளர்க்கலாம், சரிங்களா? அண்ட் நெக்ஸ்ட் டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இப்போ மீன் இல்லை நான்வெஜ் சிக்கன் ஏதாவது வாங்கும்போது அதுலேருந்து வரக்கூடிய அந்த ஸ்மெல் வந்து வராமல் இருக்கணும்னா நல்லா உப்பும் மஞ்சளும் போட்டு ஃபைனலாக வந்து ஒன் டைம் வாஷ் பண்ணுங்கள். அதே மாதிரி மீனில் வந்து இந்த மாதிரி கருப்பாக உள்ள சென்டரில் இருந்ததுன்னா அதை கண்டிப்பாக கட்டாயமாக வந்து ரிமூவ் பண்ணிவிடுங்க. இல்லைனா வந்து மீன் வந்து கசக்கிற மாதிரி இருக்கும்.
மறக்காமல் வந்து ட்ரை பண்ணுங்கள். அண்ட் ஃபைனல் டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து சப்பாத்தி வந்து நல்லா சாஃப்டாக வரும்னு நினச்சிங்க அப்படின்னா அது கூட கொஞ்சமாக வந்து மைதா மாவு வந்து லைட்டாக வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஆட் பண்ணும்போது நல்லா சப்பாத்தி சூப்பராக சாஃப்டாக வருங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதாங்க. ஸோ இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ண பத்து டிப்ஸில் உங்களுக்கு ஏதாவது ஒரு டிப்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.